வணக்கங்க. நம்ம இப்போ நிற்கிறது பொள்ளாச்சியில் நிற்கிறோமுங்க. இந்த பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய வீட்டு மனைகளை உங்களுக்கு காமிக்கலாம்னு நினைக்கிறேங்க. இந்த வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வீட்டு மனைகள். ஹைவே ரோடு அப்ரோச்சிலே உங்களுக்கு வீட்டு மனைகள் வந்துடுது. இந்த வீட்டு மனைகளை காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Quick Propertie அப்படின்னு நம்ம உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த பேரில் நம்மளோட ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குதுங்க. இந்த ஆப்லேயே நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே போஸ்ட் போட்டிருக்கிறோம். டேரெக்டாக நீங்கள் தேடி எடுத்துக்கோங்க. பொள்ளாச்சி சுற்றி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் உள்ள போஸ்ட் போட்டிருக்கோம். வீடுகள், நிலங்கள், தோட்டங்கள் எல்லாமே போஸ்ட் போட்டிருக்கோம். டேரெக்டாக ஓனர்ஸோட நம்பரு, ப்ரொமோட்டர்ஸோட நம்பர்ஸ்லாம் இருக்குங்க. உங்களுக்கு கமிஷன்ஸ் எதுவுமே கிடையாது. நம்மளோட ஆப் மூலமாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இதில் போஸ்ட் போட்டுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சியிலேருந்து நம்ம நாச்சிமுத்து கவுண்டர் பாலிடெக்னிக்கை தாண்டி கொஞ்சம் போனோம்னா இந்த லொக்கேஷன்ஸ் வருதுங்க. இதில் தான் நாங்கள் வீடியோஸ் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மகிட்ட போஸ்ட் உள்ள ஏற்றிருக்கிறேன், ஃபோட்டோஸ் போட்டிருப்பேன். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Quick Propertie இந்த லோகோ சிம்பிள்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி அங்கே இருக்கும். டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் வாடகைக்கு இருந்தாலும் சரி, விற்பனைக்கு இருந்தாலும் சரி, அதில் போஸ்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஃப்ரீ தாங்க. ஃபாலோ பண்ணுங்கள், நம்மளுடைய பேஜை சப்போர்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்கள்.